ஆளுநர் மீது உரிமை மீறல் தீர்மானம் கொண்டுவர அனுமதி கோரி பேரவைத் தலைவருக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் கடிதம் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டம் நேற்று தொடங்கியது. அப்போது அரசின் உரையை தார்மீக ரீதியில் தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி உரையை முழுமையாக வாசிக்க ஆளுநர் ரவி மறுத்துவிட்டார். முதல் 2 பக்கங்களை மட்டும் வாசித்துவிட்டு அமர்ந்த ஆளுநர் தேசிய கீதம் இசைக்கும் முன்பே அவையிலிருந்து வெளியேறினார். இந்நிலையில் ஆளுநர் RN Ravi மீது அவை உரிமை மீறல் தீர்மானம் கொண்டுவர அனுமதி கோரி பேரவைத் தலைவர் அப்பாவுக்கு காங்கிரஸ் சட்டப்பேரவை குழு தலைவர் செல்வ பெருந்தகை கடிதம் எழுதியுள்ளார். அதில் விதி எண் 220 படி நேற்று சட்டப்பேரவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட சில பகுதிகளை உள்நோக்கத்தோடு சமூக ஊடகமான எக்ஸ் தளத்தில் ஆளுநர் வெளியிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஆளுநரின் இந்த செயல்பாடு குறித்து அவை உரிமை மீறல் தீர்மானத்தில் விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.